எத்தனை பேர் நம்புறீங்க? எல்லாவற்றையும் அறிகிறவர் எல்லாவற்றையும் ஏற்ற காலத்தில் செய்வார். ஆராதனைக்கு புறப்படும் போது ஒரு வார்த்தை இருதயத்தில் எழுப்பிக் கொண்டே இருந்தது. என் வாழ்க்கையில எதை செய்யணும், எப்போ செய்யணும், எப்படி செய்யணும், இதை தீர்மானிக்கிறது கர்த்தர். அப்படி சொல்றவங்க மாத்திர சத்தமா ஆமென்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா சொல்லுங்க. எதை செய்யணும், எப்போ செய்யணும், எப்படி செய்யணும். ஆமென். மூணுமே டிஃப்ரெண்ட். எதை செய்யணும் அது அவர் தான் தீர்மானிக்கிறார். எப்போ செய்யணும் டைம் அவர் தான் தீர்மானிக்கிறார். எப்படி செய்யணும். ஒவ்வொருடைய லைஃப்ல பாருங்க, அற்புதம் நடக்கும் போதும் தெரியும், ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமா செய்கிறார். பார்வை அடைந்தவர்கள் அநேகர் உண்டு. எல்லாருக்கும் ஒரே போல கத்து செய்யல, அந்த ப்ராசஸ் வித்தியாசமா இருக்கு. மரித்தவனை உயிரோடு எழுப்புனது இருக்குது, எல்லாருக்கும் ஒரே போல செய்யல, அந்த ப்ராசஸ் வித்தியாசம் இருக்கு. ஸோ எதை செய்யணும், எப்போ செய்யணும், எப்படி செய்யணும், இதை என் கர்த்தர் அறிவார், என் கர்த்தர் செய்வார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு எதை செய்யணும், எப்போ செய்யணும், எப்படி செய்யணும் அவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. நீங்க அவசரப்படாதீங்க, நீங்க செய்ய முன்னிக்காதீங்க, நீங்க டைமை குறைக்காதீங்க, நீங்க காரியத்தை எழுதாதீங்க. எல்லாவற்றையும் எழுதினவர், எல்லாவற்றையும் குறித்தவர், எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் சும்மா நம்பி நடத்துகிறவர் அல்ல. மோசேயை முச்சடியில எழுந்தருளி ஆண்டவர் உருவாக்கி, நீ போ, அவர் சொல்லி அனுப்புறதை உன்னை கொண்டு நான் ஜனத்தை மீட்பேன், உன்னை கொண்டு அந்த ஜனங்களை நான் மீட்டு கொண்டு வருவேன், அப்படிதான் சொல்லி அனுப்புறார். ஆனால் போன போது நமக்கு தெரியும், போன முத நாளே எல்லாமே தலைகீழா மாறுது. அதுவரை அவர்கள் பட்ட பாடுகள் பிரயாசங்களை விட அதிகமாய் பாடுகள் படுகிறார்கள். ஆகாரம் தடுக்கப்படுகிறது, வேலை பளு அதிகமாகிறது. ஜனங்கள்லாம் வந்து மோசைட்ட முறுமுறுக்கிறாங்க, இதுக்கா வந்தீர் அப்படின்றாங்க. மோசைக்கு புரியல, எனக்கு சொல்லி அனுப்புனது ஒண்ணு அல்லவா? ஆமே, எனக்கு அவர் சொல்லி அனுப்புனது ஒண்ணு, நடக்கிறது இன்னொன்னு. சில நேரத்தில் தேவன் நடத்துகிற பாதையில சில காரியங்களை நாம் சந்திக்கும் போது அது நமக்கு வந்து புரியாது. சிலவைகள் நம்மை சொல்லி அனுப்புற வார்த்தைக்கும் நம்மை நடத்துகிற பாதைக்கும் சம்பந்தமே. போன வாரம் தானே இந்த வார்த்தையை அன்னை மூலமா பேசுனாங்க இல்லை? நமக்கு தந்த வார்த்தைக்கும் நாம நடக்கிற பாதைக்கும் சம்பந்தமே இருக்காது. ஏன் அப்படி நடத்துறாருன்னா, அடுத்த ஸ்டெப் என்பது நீயா வைக்கக்கூடாது, அவர் சொல்லி வைக்கணும்னு அவர் விரும்புறார். ஹல்லேலூயா. ஆமென். நம்ம கேட்ட வார்த்தைக்கும் நம்மை சொல்லி அவர் நடத்துற பாதைக்கும் நாம நடக்கிற பாதைக்கு சம்பந்தமே இருக்காது. இப்ப மோசேக்கு புரியல, எதுக்கு ஆண்டவரை இப்படி என்ன அனுப்பி அனுப்பி விட்டீங்கன்னு சொல்லும்போது ஆண்டவர் கூப்பிட்டு சொல்றார், டேய் அடுத்து என்ன செய்யுங்கிறத நான் தான் உனக்கு சொல்லுவேன்.
இந்த சிச்சுவேஷனை உனக்கு அனுமதிச்சது எதை செய்யணும், எப்ப செய்யணும், எப்படி செய்யணுங்கிறது உனக்கு தெரியாது மோசே, எனக்கு மட்டும்தான் தெரியும். அன்பான தேவ பிள்ளைய, வார்த்தை உடையவர்களுக்கு இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் சொல்ற வார்த்தை, உங்களை நடத்துகிற பாதையில எதை செய்யணும், எப்ப செய்யணும், எப்படி செய்யணுங்கிறதை தீர்மானிக்கிறவர் நீங்கள் அல்ல, வார்த்தை தந்த கர்த்தராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால நீ அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள். நான் சொல்ற பாதையில காலையில் இந்த வார்த்தை தியானிக்கும் போது யோவான் ஐந்தாவது அதிகாரத்துல, ஆமே, நமக்கு தெரியும், முப்பத்தெட்டு வருஷம் வியாதியா இருந்த ஒருவன் பெதஸ்தா குளத்திற்கரையில். ஆமா, கர்த்தர் பேசின ஒரு சில வார்த்தையை மட்டும் சொல்லி நான் ஆராதிக்க விரும்புகிறேன். தேவ பிள்ளைங்க எந்த காரியத்தை குறித்து கலங்க தேவையில்லை. இன்னைக்கு சில விஷயங்கள் நடக்கலைன்னு சொல்லிட்டு அதை குறித்து ஃபீல் பண்ணாதீங்க. எதை செய்யணும், எப்போ செய்யணும், எப்படி செய்யணும்னு அவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. முப்பத்தெட்டு வருஷம் இவன் இந்த குளக்கரையில் இருக்கிறான். அவன் இந்த குளக்கரையில் வந்தது பிச்சை எடுப்பதற்கல்ல. ஏன்னா அவனுடைய ஏக்கமே எனக்கு சுகம் கிடைக்கணும். அதனாலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து கேட்கும்போது அவன் சொல்ற வார்த்தை, என்னை கொண்டு போய் விடுறதுக்கு ஆளு இல்லை. ஆரம்பத்தில் அவன் வந்து இந்த இடத்துல உட்கார காரணம் சுகம் கிடைப்பதற்காக வந்து உட்கார்ந்து இருக்கிறான். ஆனா முப்பத்தெட்டு வருஷமா வந்த எல்லாருக்கும் சுகம் கிடைக்குது, எல்லாருக்கும் அந்த தண்ணியில போய் இறங்குறதுக்கான சான்சஸ் கிடைக்குது, போய் இறங்கிடுறாங்க, சுகத்தை பெறாங்க. ஆனா இந்த முப்பத்தெட்டு வருஷமா இவனுக்கு எதுவுமே அனுகூலமா வரல. ஆண்டவர்கிட்ட அவன் சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, ஏழாவது வசனத்தை சொல்றார், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. ஏன் இந்த வார்த்தையை சொல்றான்னா, சிலருக்கெல்லாம் சிலர் ஹெல்ப் பண்றதை பார்த்திருந்திருப்பான். எத்தனையோ பேர் அங்க வியாதியா வந்திருப்பாங்க, இதே இவனை போல நடக்க முடியாதவர்கள் அங்க வந்திருப்பாங்க. அவங்களெல்லாம் தூக்கி கொண்டு போய் அந்த குளத்துல இறக்குறதுக்குன்னு யாரெல்லாமோ இருக்கிறாங்க. இவனுக்கு அப்படி கூட யாரும் கிடையாது. ஆமென். முப்பத்தெட்டு வருஷம் அப்படியே உட்கார்ந்து இருக்கிறான். யாருக்கெல்லாமோ நடக்கிறத பார்த்துட்டு இருக்கிறான், அற்புதங்கள் நடக்கிறத பார்த்துட்டு இருக்கிறான். இப்ப அந்த இடத்துல வரவங்களுக்கு ஒரே ஒரு காரியம் தான் தெரியும். இங்க வரவங்களுக்கு எப்படி அற்புதம் நடக்கும்னா, ஒரு தேவதூதன் வரணும், இந்த குளத்தை கலக்கணும், அதுல இறங்குகிறவனுக்கு அற்புதம். முப்பத்தெட்டு வருஷம் இவனுக்கு தூக்கி கொண்டு போய் விடுறதுக்கு ஆளு கிடையாது, இவனால போக முடியல. முப்பத்தெட்டு வருஷமா இருந்த இருப்புல இருந்துட்டு இருக்கிறான். இந்த சிச்சுவேஷன் பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமா இருக்கும். ஆனா ஏன் இன்னைக்கு காலையில் ஆவியான உணர்த்தின ஒரு சில காரியங்கள். ஆமென். சிலவைகள் மற்றவர்களுக்கு அனுகூலமா இருக்கும்போது எனக்கு அந்த அனுகூலம் இல்லாதபடிக்கு சில சூழ்நிலை கர்த்தர் அனுமதிக்கிறார் என்றால், அவர்களுக்கு நடக்கிறதை விட வித்தியாசமானது ஒன்றை கர்த்தர் எனக்கு செய்ய போறார் என்று அர்த்தம்.
ஆமென், ஹல்லேலூயா. எல்லாருக்கும் நடக்கிறது ஈஸியா இருக்கும், எனக்கும் அது ஈஸியா நடக்க வேண்டியதுதான், ஆனா எனக்கு நடக்காது. எல்லாரும் போன ட்ராக்ல தான் நானும் போவேன், அவங்களுக்கெல்லாம் ஈஸியா நடக்கும், எனக்கு நடக்காது. ஆமென். எல்லாரும் வசனத்தை பற்றி பிடிச்சி ஒரு பாதையில ட்ராக், அது ஒரு ட்ராக்ல நடப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் அடுத்த நாளே நடக்கும். நானும் வசனத்தை பிடிச்சு தான் நடப்பேன், ஆனா எனக்கு நடக்காது. இப்படி ஒரு சிச்சுவேஷன் அனுமதிக்கிறார்னா அவங்களுக்கு நடந்தது போல அல்ல, உனக்கு கர்த்தர் செய்ய போகிற அதிசயம் என்பது அது பலரால் பேசப்பட போகிறதா இருக்க. பிரபர் விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அது எப்படி பிரதர் சொல்றீங்க? அது எப்படி சொல்றீங்க? எல்லாருக்கும் நடந்தது போல நடக்காம எனக்கு ஒண்ணு நடக்கும்போது அது பிரமிப்பாய் மாறும் என்பதற்கு அடையாளம் என்ன? அந்த பெதஸ்தா குளத்துல முப்பத்தெட்டு வருஷம் அவன் பார்த்து கொண்டிருக்கும் போது எத்தனையோ பேர் வந்து மூழ்கினார்கள், சுகம் பெற்றார்கள். யாருடைய பெயரும் இந்த பைபிளில் எழுதப்படவில்லை. ஹல்லேலூயா. ஆனா சில சூழ்நிலையை அனுமதிக்காமல் கர்த்தர் செய்யணும்னு சில ஒருத்தனை பிக்ஸ் பண்ணி வச்சு உட்கார வச்சு அவன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்கிறார் அல்லவா? இது தேசத்தில் பேசப்படும், இந்த சாட்சி தேசத்தில் பேசப்படும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எனக்கு ஒன்றை வித்தியாசமா கர்த்தர் செய்ய போறார். ஹல்லேலூயா, ஆமென். முப்பத்தெட்டு வருஷம் இவனுடைய ஏக்கம்லாம் என்ன தெரியுமா? எப்ப நான் குளத்துல போய் இறங்குவேன்? ஆண்டவர் சொல்றார், நீ குளத்துல இறங்கி சுகம் கிடைக்காது, உனக்கு நான் கை வச்சு சுகம் தருவேன். உனக்கு கிடைக்க போறது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இருதயத்துல கை எனக்கு நடக்க போறது வித்தியாசமா இருக்கும், கிரகிக்க கூடாதுதான். ஹல்லேலூயா.